இப்போ வந்து கோல்டு பத்தி பேசலாம் சார். ஸோ இப்போ ஒரு 3-4 இயர்ஸ்ல எனக்கு மேரேஜ் அப்படின்னா இப்போ நான் அதை ஒரு மிட் டேர்ம் கோலா எடுத்துக்கலாம் இல்லையா? ஸோ இப்போ கோல்டுலயும் நான் சைட்ல சேவ் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு ஒரு பெஸ்ட் ஆப்ஷன் எது சொல்லுவீங்க? இந்த நகை கடையில சீட் போடுறதெல்லாம் வந்து இந்த 1 இயர்க்கு வந்து 1 இயர் கடைசியில கிடைச்சிட வேண்டியது. ஸோ இப்போ நான் ஒரு 4 இயர்ஸ்க்கு கொஞ்சம் கொஞ்சமா தான் சேவ் பண்ண போறேன், என்னால ஒரு மாசத்துக்கு இவ்வளோலாம் பண்ண முடியாது அப்படின்ற பட்சத்துல நீங்க எந்த மாதிரி சஜஸ்ட் பண்ணுவீங்க?
அதான் இப்போ இதையும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபிசிக்கலாகவும் பண்ணலாம். நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு நகை கடையில் போய் நீங்கள் வந்து சீட்டு கட்டலாம்.
ம் ம்
அதை தான் பெரும்பாலான பேர் வந்து பண்ணிட்டு இருக்காங்க.
பண்ணிட்டு இருக்காங்க.
இல்லை எனக்கு அது வேண்டாம், என்னால் வந்து ஒரு 3-4 வருஷம் வெயிட் பண்ண முடியும் அப்படின்னா இன்னைக்கு நான் அதை ஃபிசிக்கலாக நான் வந்து மாற்றி நான் என்ன பண்ண போகிறேன், அந்த இம்பேக்ட் காஸ்ட் வேணாம் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த ETF, gold ETFs எல்லாம் இருக்குது, அதில் நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம்.
ம் ம்
நீங்கள் சொல்கிற மாதிரி மாதம் மாதம் நான் ஆயிரம் ஆயிரமாக கூட போட்டுகிட்டே வரலாம்.
ம்
ஸோ ஒரு பீரியட் ஆஃப் டைம் வந்து நீங்கள் என்ன சேர்க்குறீங்களோ அன்னைக்கு அதை விட்ரா பண்ணீங்கன்னா, ஏன்னா இது வந்து எக்ஸாக்டாக தங்கத்தோட விலையை வந்து மிரர் பண்ணும். ஸோ இப்போ தங்கம் ஏறுச்சுன்னா இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்துக்கு ஈக்குவலண்ட்டாக ஏறி இருக்கும்.
ம்.
ஸோ அன்னைக்கு 4 வருஷம் கழிச்சோ இல்லை 5 வருஷம் கழிச்சோ அந்த பணத்தை விட்ரா பண்ணி அன்னைக்கு கல்யாணத்துக்கு என்ன தேவை இருக்குமோ அதை நீங்கள் போய் வாங்கிக்கலாம். ஸோ அது வந்து could be a better option.
இந்த டிஜிட்டல் கோல்டுன்றதெல்லாம் எவ்வளவு சேஃப் சார்? இப்போ இந்த சின்ன சின்ன ஆப்ஸ்ல எல்லாம் ஒரு நாள் 100 ரூபாய் 50 ரூபாய்லாம் கூட கோல்டுல போடுங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ அதெல்லாம் எந்த அளவுக்கு ரிலை பண்ணலாம்?
இல்லை, இதில் வந்து பார்த்தீங்கன்னா சிலதெல்லாம் ரெகுலேட்டட் ஆஸ் பர் அப்ரூவல்ஸ் வாங்கி இருக்கிற சில டிஜிட்டல் கோல்டு இருக்குது.
சரி. ம்
பேசிக்காக வந்து அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபிசிக்கலாகவும் வாங்கலாம், இல்லைன்னா நீங்கள் வந்து அதை வந்து ஒரு ETF மாதிரியும் வாங்கலாம்.
ம்
இப்போ சில ரிஃபைனர்ஸ் இருக்காங்க, கோல்டு ரிஃபைனர்ஸ் இருக்காங்க, அந்த கம்பெனியோட ஆத்தரைஸ்டு டீலர்ஸ்ன்ட்டு சில கம்பெனிஸ் இருக்கு. நீங்க அது மூலமா வாங்கணும்னா வாங்கலாம். நீங்க பிசிக்கலா கோல்டு வாங்கணும்னா அதை யூஸ் பண்ணலாம். ஆக்சுவலா அதுல ஒரு சின்ன அட்வான்டேஜ் என்னன்னா உங்களுக்கு வந்து கோல்டோட பியூரிட்டியை வந்து சர்டிஃபை பண்றாங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய காஸ்ட் ஆஃப் பையிங் வந்து பாத்தீங்கன்னா ஜென்ரலி வந்து 10 to 20% சீப்பரா இருக்கும். ஏன்னா இப்போ நீங்க எந்த ஒரு நகை கடைக்கு போனீங்கன்னாலும் அது ஹார்ட் ஆஃப் the சிட்டில இருக்கும், பெரிய கடை இருக்கும், அதுக்கு வாடகை, அத்தனை எம்ப்ளாயிஸ் இருப்பாங்க.
ம் ம்
ஸோ அந்த காஸ்ட் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க டைரக்டா இந்த ஆப் மூலமா வாங்கும்போது கம்மியாகும். பட் ஆனா நீங்க போய் பண்றது சரியான இடமான்றதை ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி நீங்க வந்து பார்க்கணும். ஏன்னா இந்த கடை இருக்குன்னா நம்ம ஏதாவது தப்பாயிடுச்சுன்னா திருப்பி அங்க போய் கேட்கலாம்.
ம்.
நீங்க டிஜிட்டலா வாங்கிட்டீங்கன்னா அதுல சில பெனிஃபிட்ஸ் இருந்தாலும் சில தொந்தரவுகளும் வரலாம். ஸோ அப்ப நீங்க வந்து கொஞ்சம் வெல் இன்ஃபார்ம்டா நீங்க அந்த டிசிஷன் எடுத்தீங்கன்னா நீங்க இந்த டிஜிட்டல் கோல்டு எல்லாமும் யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரி பிளாட்ஃபார்ம்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணலாம்.
இப்போ நீங்க வந்துட்டு இப்போ ஒரு பிரேக்கப் பண்ண போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு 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 குறிப்பிட்ட அமௌண்ட் இருக்கு. ஸோ இப்போ நான் வந்து இதை இவ்வளோ வந்துட்டு என்னோட எமர்ஜென்சி சேவிங்ஸ்க்கு, இது வந்து என்னுடைய ஃபியூச்சருக்கு, இல்லை இதை வந்து ஏதாவது இன்சூரன்ஸ்க்கு இது பண்ண போறேன் அப்படின்னு சரி நீங்க பிரிக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய டாப் ப்ரியாரிட்டிஸ் என்னென்னவா இருக்கும்? நீங்க எவ்வளவு எவ்வளோ பண்ணுவீங்க?
ஃபர்ஸ்ட் டாப் ப்ரையாரிட்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய இன்கம்மை சார்ந்து உங்க ஃபேமிலி இருக்குன்னா முதல்ல உங்க லைஃப்பை நீங்க வந்து கவர் பண்ணணும்.
ம்
ஏன்னா இந்த இன்கமே எனக்கு பத்தலை, ப்ளஸ் நாளைக்கு நான் இல்லாமல் போயிட்டேன்னா அதுதான் பிக்கஸ்ட் ரிஸ்க். ஸோ முதல்ல உங்களுக்கு ஆல்ரெடி ஒரு ஃபேமிலி இருக்கு, உங்களுடைய இன்கம் அது வந்து ஃபேமிலி அப்பா அம்மாவை கூட இருக்கலாம், உங்க இன்கம் நம்பி உங்க அப்பா அம்மா கூட இருக்கலாம்.
ம் ம்
சில நேரம் உங்களுக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆயிருக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து மனைவி என் குழந்தைகள் இருக்கலாம்.
ம் ம்
அப்போ அவங்களுக்கு நான் இல்லாம போயிட்டேன் அப்படின்னா ஃபினான்ஷியல் ரிஸ்க் ஏற்படணும், முதல்ல அந்த ரிஸ்க்கை நான் கவர் பண்ணணும். அதுக்கு வந்து இந்த term இன்சூரன்ஸ் எடுக்கணும். செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்த் இன்சூரன்ஸ். ஸ்பெஷலி நம்மளுடைய அப்பா அம்மாவுக்கு ஹெல்த் இன்சூரன்ஸ் இருக்கான்றதை கண்டிப்பாக நம்ம செக் பண்ணணும். ஏன்னா இன்கேஸ் அவங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போனால் இன்னைக்கு நம்மளுடைய காஸ்ட் ஆஃப் மெடிக்கல் எவ்வளோன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஒரு சின்ன விஷயத்துக்கு நம்ம போய் நம்ம அட்மிட் ஆனாலே ஒரு 1 லட்சம் 2 லட்சம் ரூபாய் காணாமல் போயிடும்.
ம்.
அப்போ அந்த 1 லட்சம் 2 லட்சம் எங்கேருந்து எடுத்துட்டு வர போகிறோம்? அப்போ அந்த ரிஸ்க்கை நம்ம வந்து ஒரு மெடிக்கல் இன்சூரன்ஸ் மூலமாக கவர் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு எமர்ஜென்சி ஃபண்ட். இந்த மூணுத்தையும் பண்ணதுக்கு அப்புறம் தான் நீங்க ஆக்சுவலாக இன்வெஸ்ட்மெண்ட்டை பத்தி நீங்க யோசிக்கவே செய்யணும்.
யோசிக்க முடியும்.
ஏன்னா நீங்க இதெல்லாம் செய்யாம நேராக இன்வெஸ்ட்மெண்ட் போயிட்டீங்கன்னா இதுல ஏதாவது ஒரு விஷயம் நடந்தா கூட நீங்க இன்வெஸ்ட்மெண்ட்ல இருந்து கையை வச்சு தான் இங்க வந்து ஃபண்ட் பண்ண வேண்டியதா இருக்கும். அண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்ல நீங்க வந்து ஷார்ட் டேர்ம்ல போய் கை வச்சீங்கன்னா சம்டைம்ஸ் வந்து அது நெகட்டிவ் ரிட்டர்ன் கூட கொடுக்கலாம்.
ம்.
ஸோ அப்போ நீங்க போட்ட பணமும் கம்மியா இருக்கும், ப்ளஸ் உங்களுக்கு வேண்டிய நேரத்துல வந்து கிடைக்காமையும் போயிருக்கும்.
வேண்டியதும் கிடைக்கும், கிடைக்காது.
ஸோ அதனால அப்படி இல்லாம நீங்க ஃபர்ஸ்ட் term இன்சூரன்ஸ், உங்களை நம்பி ஒரு ஃபேமிலி இருந்ததுன்னா That's the first.
ம்.
அதுக்கப்புறம் எமர்ஜென்சி அண்ட் ஹெல்த், இந்த மூணுத்தையும் பக்கெட்டை ஃபில் பண்ணதுக்கு அப்புறமா நீங்க இன்வெஸ்ட்மெண்ட்ஸை நோக்கி போறது பெட்டர்.
ஸோ இன்னைக்கு இந்த ஜென்ரேஷன் பார்க்குறோம்னா, இப்போ சேலரி கிரெடிட் ஆச்சுன்னா இப்போ உடனே either they want go shopping, அப்படி இல்லையா அவங்க வந்துட்டு like they want to hang out, இதெல்லாம் பண்ணிட்டு அவங்க கையில இந்த சேவிங்ஸ்க்கே இல்லை, அப்புறம் அவங்க எப்படி இன்வெஸ்ட் எல்லாம் பண்றது? ஸோ இருக்கிறதுலே மினிமமான அமௌண்ட், இப்போ என்னால ஒரு மாசத்துக்கு என்னால ஒரு 500 தான் எடுத்து வைக்க முடியும் அப்படின்ற பட்சத்துல என்னென்ன மாதிரி பண்ணலாம்?
சரி, ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா லைஃப்ல நம்ம வந்து என்ன பண்ண முடியும்னு யோசிக்கிறது ஒன்று, என்ன பண்ண வேணும்னு யோசிக்கிறது ஒன்று. இப்போ நீங்க சொல்றது நான் எல்லாத்தையும் செலவு பண்ணிடுவேன், மிச்சம் இருந்தா நான் சேமிப்பேன் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் அப்ரோச்.
ம்.
பட் ஆக்சுவலா நீங்க ஜென்ரல் அப்ரோச்சுக்குள்ள போனீங்கன்னா இப்போ இந்தியாவோ இல்லை வேர்ல்ட்லயோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேக்சிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 to 5% of the people தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு maximum 10% of the people தான் ஃபினான்ஷியலி ஃப்ரீயாக இருக்காங்க.
ம்.
மிச்சம் 90% வந்து பார்த்தீங்கன்னா they are into financial trouble. அப்போ இந்த ஃபினான்ஷியல் ட்ரபிள் ஏன் வருது அப்படின்னா மெஜாரிட்டி ஆஃப் the people வந்து வெறும் ஸ்பெண்டிங்கை மட்டுமே வந்து ப்ரையாரிட்டியாக வச்சு பண்ணுறாங்க. அப்போ ஸ்பெண்டிங்கை ப்ரையாரிட்டியாக வச்சு பண்ணும்போது இந்த இம்பாக்ட் வரும். ஸோ அதனால வாரன் பஃபெட் சொன்னதான், இன்கம் மைனஸ் எக்ஸ்பென்ஸ் வந்து சேவிங்ஸ்ன்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய சம்பளம் எவ்வளோ உயர்ந்தாலும் நீங்கள் சேமிக்கணுன்றது மீனிங் அதுக்கு சான்ஸே இல்லாமல் போயிடும்.
அக்செப்ட் பண்ண முடியாது. ம்.
ஸோ முதல் செலவு வந்து நீங்கள் வந்து சேமிப்பாக வச்சுக்கணும். ஸோ எனக்கு வந்து 20,000 ரூபாய் வருதா, நான் 15,000 ரூபாய் தான் சம்பாதிக்கிறேன்னு நினச்சி ஒரு 5,000 ரூபாய் எடுத்து வைக்கிற பழக்கத்துக்கு வந்தீங்கன்னா இந்த 15,000த்துக்குள்ள நீங்கள் என்ன வேணா பண்ணுங்க, அட்லீஸ்ட் ஒரு 5,000 நிற்கும்.
ஓகே. ம்.
ஏன்னா உங்களுடைய இன்கம் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா நான் சேமிக்கிறோம்னு நினைக்கிறீங்கன்னா அது என்னைக்குமே நடக்காது.
ம்.
ஏன்னா 20,000 ரூபாய் இருக்கும்போது உங்களுக்கு 20,000 ரூபாய் ஒட்டி செலவு இருக்கும், 2 லட்ச ரூபாய் இருக்கும்போது 2 லட்ச ரூபாய் ஒட்டிய செலவு இருக்கும்.
ஓகே. செலவு இருக்கு.
ஸோ அதனால இது வந்து பாத்தீங்கன்னா மோர் ஆஃப் மைண்ட் செட்னு சொல்லுவோம், ஆர் ஆட்டிடியூட்.
கரெக்ட்.
இப்போ ஸ்பெண்டிங்ன்றது ஒரு ஆட்டிடியூட், சேமிப்புன்றது ஒரு ஆட்டிடியூட். ஸோ நீங்க இதுக்குள்ள மாட்டிக்கிட்டீங்கன்னா வாழ்க்கை ஃபுல்லா முடிஞ்சிடும்.
இதுக்குள்ள வந்துட்டீங்கன்னா அட்லீஸ்ட் இனிஷியல் டேஸ் கொஞ்சம் கஷ்டமா இருக்கிற மாதிரி இருக்கும்.
ம் ம் ம்
ஏன்னா மேபி உங்க ஃப்ரெண்டு வந்து ஒரு பெட்டர் கேட்ஜெட் வச்சிருக்கலாம், உங்ககிட்ட இல்லாம இருக்கும். பட் ஒரு 5 year 10 year period பார்த்தீங்கன்னா you will slowly and steadily get better financially. So அந்த இடத்துக்கு நீங்க வந்து நகரணும்னா இனிஷியலா கொஞ்சம் வந்து காம்ப்ரமைஸ் பண்ணி தான் ஆகணும்.
ம் பண்ணிதான்.
அண்ட் அந்த காம்ப்ரமைஸ் வேற யாருக்காகவும் பண்ணலை, நீங்க உங்களுக்காக பண்றீங்க. And it is worth it.
இப்போ ஃபர்ஸ்ட் சேவிங்ஸ் தான் நம்மளுடைய முதல் எக்ஸ்பென்ஸா இருக்கணும், அது correct. So personal finance management பொறுத்த வரைக்கும் நீங்க மஸ்ட்னு நினைக்கிறதுல என்ன?
சம்பாதிக்கிற எல்லா பணமும் இன்னியோடது இல்லைன்னு முதல்ல நான் புரிஞ்சுக்கணும். So there are three things. So நம்ம லைஃப்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஆசைகள் ஒன்று, அப்புறம் தேவைகள் ஒன்று அப்படின்னு ஜென்ரலாக பிரிப்போம். ஆக்சுவலாக அதில் மூணு இருக்குது, ரெண்டு இல்லை, ஆக்சுவலாக மூணு இருக்குது. ஒன்று வந்து ஆசை, அது ஆட்டோமேட்டிக்காக நடக்க போகுது. தேவை ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். ஏன்னா நான் மினிமம் பேசிக் வந்து ட்ரெஸ் வாங்கணும், சாப்பிடணும், ஒரு வண்டியில் போயிட்டு வரணும், எக்ஸட்ரா.
ம்
இது வந்து பேசிக்கில் வந்துடும். இப்போ நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா இந்த பேசிக்கை முடிச்ச உடனே ஆசைகளுக்கு போயிடுறாங்க. அங்க அப்படி போகாம நடுவுல வந்து ஃபியூச்சர் நீடுன்னு ஒன்று இருக்கு, அதாவது எதிர்கால தேவைன்னு ஒன்று இருக்கு. எதிர்கால தேவைன்றது என்ன? நீங்க கேட்ட மாதிரி ரிட்டையர்மெண்ட் வந்து ஒரு எதிர்கால தேவை.
ம்
இன்னைக்கு எனக்கு தேவை இல்லாத மாதிரி இருக்கும். It is important but not அர்ஜென்ட்ன்ற கேட்டகரியில வர்றது.
ம்
ரிட்டையர்மெண்ட் இம்பார்ட்டன்ட்னா எல்லாருக்குமே தெரியும். இன்ஃபேக்ட் இன்னைக்கு இருக்கிற ஜெனரேஷன் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஃபயர்ன்ற ஒரு இதை வந்து financial independence and retire early அப்படின்ற வந்து அந்த கோலை வந்து பிடிக்கணும், அட்லீஸ்ட் தெரிஞ்சு வச்சிருக்காங்க.
ம் ம்
பிடிக்கிறாங்களோ இல்லையோ அட்லீஸ்ட் தெரிஞ்சு வச்சிருக்காங்க.
ம்
அப்போ எனக்கு வந்து ஃபியூச்சர் நீடை வந்து நான் வந்து குவான்டிஃபை பண்ணி சேர்க்க ஆரம்பிச்சேன்னா தான் நான் வந்து இன்னைக்கு சம்பாதிக்கிற பணம் எல்லாமே பேசிக்கை முடிச்ச உடனே நான் வந்து ஆசைக்கு போயிடக்கூடாது. நடுவுல ஒரு ஃபியூச்சர் நீடு இருக்குன்னு தெரிஞ்சாதான் நான் அதுக்கும் ஒரு அலோகேட் பண்ணி மிச்சத்தை என்னுடைய ஆசைகளுக்கு எடுத்துட்டு போவேன்.
ம் ம் ம்
பட் நிறைய பேர் இன்னைக்கு பண்றது பேசிக்ல இருந்து டைரக்டா இதுக்கு போயிடுறாங்க, ஆசைக்கு போயிடுறாங்க.
ஆசைக்கு போயிடுறாங்க.
Then there is a trouble. And சில நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த பேசிக்கை வந்து அப்பா அம்மா கவர் பண்ணிடுறாங்க. அப்ப என்னுடைய முழு பணமும் வந்து பாத்தீங்கன்னா ஆசைக்கு போயிடுது.
ம்
அப்ப திடீர்னு என்னோட லைஃப் ஸ்டைல் வந்து பெரிய அளவில், இன்ஃபேக்ட் நாங்க மீட் பண்ற நிறைய பேர் people are less than 30 years வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய ஆரம்ப விஷயமே வந்து பாத்தீங்கன்னா நான் ஃபாரின் ட்ரிப் எப்படி போக முடியும், அதுக்கு எனக்கு ஒரு பிளான் சொல்லுங்க அப்படின்ற மாதிரி தான் ஆரம்பிக்கிறாங்க.
ம்
இது வந்து 10-20 வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி கேள்வியெல்லாம், நான் வீடு எப்படி வாங்கலாம் அப்படின்ற கேள்வி இருந்தது. இன்னைக்கு அது மருவி இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் டிராவல் பண்ணணும், அது இன்டர்நேஷனல் டிராவல் பண்ணணும் அப்படின்ற இடத்துக்கு நகர்ந்திருக்கு.
ம்
ஒரு விதத்துல நல்லதுன்னா கூட இன்னொரு விதத்துல என்னுடைய இன்கம் வந்து முன்ன விட இன்னைக்கு இன்னும் ரொம்ப அன்சர்டனா இருக்கு. ஏன்னா சுச்சுவேஷன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஃபாஸ்டா சேஞ்ச் ஆகும்போது முதல்ல நான் என்னோட பேசிக்ஸை கவர் பண்ணிட்டேன் அப்படின்னா அதுக்கப்புறம் நான் என்ன ஆட்டம் போட்டாலும் என்னோட பேசிக் அடி வாங்காது. பட் நான் முதல்ல ஆட்டம் போட்டுட்டு நான் எல்லாத்தையும் செலவு பண்ணிட்டேன், நாளைக்கு ஏதோ ஒரு எதிர்பாராத விஷயம் நடந்துச்சுன்னா நான் பேசிக்கே வந்து கஷ்டப்பட வேண்டிய சூழ்நிலை இருக்கும். ஸோ அதனால கொஞ்சம் இன்னைக்கு இருக்கிற ஜென்ரேஷன் வந்து ரொம்ப ரொம்ப என்ன சொல்றது, very fast in realising many things. ஆனா என்னன்னா கரெக்டான விஷயத்தை ரியலைஸ் பண்ணி அதை புடிச்சுக்கணும்.
ம்.
புடிச்சிட்டாங்கன்னா I think their life will be much better.
So எந்தெந்த ஃபினான்ஷியல் டூல்ஸ் பத்தின நாலேஜ் எல்லாம் கண்டிப்பா இருக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
இல்ல கண்டிப்பா வந்து பணம் வந்து எங்க போடணும், முதல்ல இன்ஃபிளேஷனோட இம்பாக்டை புரிஞ்சுக்கணும்.
ம் ம் ம்
இன்ஃபிளேஷனை எந்தெந்த விஷயங்கள்லாம் பீட் பண்ணணும்னு தெரியணும்.
ம்
அதுக்கேற்ற மாதிரி நீங்க பிக்கப் பண்ணணும். ஸோ ஐடியலி வந்து இன்ஃப்ளேஷனை லாங் டேர்ம்ல பீட் பண்ணக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலி கோல்டு வந்து பீட் பண்ணும்.
கோல்டு.
அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ஈக்விட்டி வந்து பீட் பண்ணும். அதுக்கப்புறம் ரியல் எஸ்டேட் பீட் பண்ணும். பட் ஆனால் கோல்டை பொறுத்த வரைக்கும் from return point of view real எஸ்டேட்டோட compare பண்ணும்போது கோல்டோட Returns கம்மியாக தான் இருக்கும்.
கம்மி.
ஈக்விட்டியோட கம்பேர் பண்ணும்போது லாங் டேர்ம் Returns வந்து கோல்டில் கம்மியாக தான் இருக்கும். அண்ட் கோல்டு வந்து இல்லைனாலும் ஓகே தான். ஏன்னா இல்லைன்னா என்ன மீன் பண்றேன்னா என்னுடைய ரிசோர்ஸ் கம்மியா இருக்கும்போது நான் எல்லாத்துலயும் போட முடியாது. ஏதாவது ஒன்று ரெண்டுத்துல தான் ஆரம்பிக்க முடியும்.
ம் ம்
அப்போ ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கிறது நான் வந்து லாங் டேர்முக்கு ஈக்விட்டி இன்வெஸ்ட்மெண்ட்னு ஆரம்பிச்சேன்னா எனக்கு அங்கே ரிட்டர்னும் கிடைச்சிரும், இன்ஃப்ளேஷனை பீட்டும் பண்ண முடியும், அண்ட் தேவைப்பட்டா எடுக்கவும் முடியும். இப்போ ரியல் எஸ்டேட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லாங் டேர்ம்ல Returns நல்லா கிடைக்கும், ஆனால் தேவைப்பட்டா எடுக்க முடியாது.
ம்.
அப்போ என்கிட்ட இருக்கிற பணம் என்னுடைய தேவைக்கு பயன்படலைன்னா அப்போ அந்த பணம் இருந்தாலும் ஒன்று தான், இல்லைனாலும் ஒன்று தான். ஸோ அதனால பேசிக்கா இன்ஃப்ளேஷனை பீட் பண்ணணும். அதுல தேவைப்படுற மாதிரி என்னுடைய ஃபினான்சஸை மாத்துறதுக்கு எங்க ஆப்ஷன்ஸ் இருக்கோ அந்த இடத்துல போய் நான் பணத்தை வச்சேன்னா over a period of time I will be doing better.
இதுல எல்லாத்துலயுமே அந்த ரிஸ்க்ன்ற ஃபேக்டர் இருக்குல்ல சார். ஸோ அப்பார்ட் ஃப்ரம் இப்போ நம்ம கோல்டுலாம் பண்றோம்னா, இப்போ பிசிக்கல் கோல்டு பொறுத்த வரைக்கும் அது ரிஸ்க் கிடையாது. இப்போ எஃப்டி இல்ல ஆர்டி வரைக்கும் நமக்கு ரிஸ்க் இல்லை. ஆனா அதை தாண்டி இந்த மார்க்கெட் டூல்ஸ் அப்படின்னு நம்ம ரிலை பண்ணாலே அதுல ரிஸ்க்ன்ற ஃபேக்டர் இருக்குல்ல.
இல்லை, முதல்ல ரிஸ்க் இல்லைன்றத விஷயம் எதுவுமே கிடையாது. அது முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா இப்போ நீங்கள் சொல்ற மாதிரி பிசிக்கல் கோல்டில் ரிஸ்க் இல்லையானா கண்டிப்பாக அதுலேயும் ரிஸ்க் இருக்கு. இப்போ நீங்கள் வாங்கி வீட்டில் வச்சிருக்கீங்க, வீட்டில் யாரோ திருடன் எடுத்துன்னு போயிட்டாரு, that's a big risk இல்லை.
ஓகே ஓகே.
அண்ட் இப்போ நம்ம எத்தனையோ நியூஸ் பார்க்குறோம், கழுத்தில் வந்து ஒரு செயின் போட்டுட்டு நடந்து போகிறாங்க, யாரோ ஒருத்தர் வந்து செயினை பிக் பண்ணுறதுக்காக வராங்க, சில நேரம் அவங்கள தர தரன்னு இழுத்துன்னு போகிறாங்க.
இழுத்துட்டு.
That's a huge ரிஸ்க்ல. எனக்கு தங்கம் போனால் கூட பரவாயில்ல, என் உயிர் போயிடுச்சுன்னா. ஸோ அதனால அதுக்கப்புறம் நான் வாங்குறது முழுசா தங்கமான்னு கூட எனக்கு தெரியாது. ஸோ அந்த மாதிரி நிறைய ரிஸ்க் இருக்கு.
ஓகே
ஸோ எதுவுமே ரிஸ்க் இல்லைன்னு there are certain things நான் வந்து பார்த்தீங்கன்னா ரிஸ்க் இல்லைன்னு நினைச்சுக்கிறேன். பட் ரிஸ்க் இல்லாத விஷயம் எதுவுமே கிடையாது.
ஓகே. எதுவுமே இல்லை.
ஸோ நீங்க வந்து ஒரு இடத்துல வேலைக்கு போறீங்க அப்படின்னா நீங்க வீட்டை விட்டு வெளியே வந்தீங்கன்னா அவ்வளோ ரிஸ்க்கை தாண்டி தான் நீங்க வேலைக்கே வரீங்க. இவ்வளோ ரிஸ்க்கை முடிச்சுட்டு தான் திருப்பி வீட்டுக்கு போறீங்க. அஃப்கோர்ஸ் வீட்டில் இருக்கும்போதே கூட ரிஸ்க் இருக்கலாம். அப்போ நீங்க வெளியே வந்தாதான் உங்களுக்கு growth இருக்கு அப்படின்னா, ரிஸ்க் எடுத்தாதான் உங்களுக்கு growth இருக்கு அப்படின்னா, உங்க பணமும் ரிஸ்க் எடுத்தாதான் growth வரும்.
ரிஸ்க் எடுத்தாதான்.
ஸோ அதனால ரிஸ்க்கை வந்து எலிமினேட் பண்ண முடியாது, ரிஸ்க்கை மேனேஜ் பண்ண கத்துக்கலாம். அந்த இடத்துக்கு நகர்ந்துட்டோம்னா பெட்டர்.
ஓகே. அந்த ரிஸ்க்கை மிட்டிகேட் பண்ணணும் அப்படின்றது வந்துட்டு எப்படி எப்படிலாம், ஸோ ஆப்வியஸ்லி நாலேஜ் இருந்தால் தான் பண்ண முடியும். ஸோ இதுலலாம் ரிஸ்க் இருக்கும், இதெல்லாம் போடும்போது கரெக்டா இருந்துக்கோங்க அப்படின்னா நீங்க அந்த பேசிக்கா இப்போ எடுத்த உடனே இதெல்லாம் ரிஸ்க்குப்பா, இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து தான் தொடணும் அப்படின்னா இதெல்லாம் சார் சொல்லலாம்?
அதான் ரிஸ்க் மிட்டிகேஷனை பொறுத்த வரைக்கும் மெயினா உங்களுக்கு வந்து ஒரு லாங் டேர்ம் வியூ இருக்கணும்.
ஓகே.
எந்த விஷயமா இருந்தாலும் இப்போ நீங்க தங்கமே வாங்குனீங்கன்னாலும் இன்னைக்கு வாங்கி நாளைக்கு பணம் சம்பாதிக்க முடியுமானா பணம் சம்பாதிக்க முடியாது.
முடியாது.
சம்டைம்ஸ் நஷ்டம் அதுலயும் வரலாம். இப்போ நேற்று வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்தோட ப்ரைஸ் வந்து இறங்கியிருக்கு.
குறைஞ்சிருச்சு.
இப்போ நான் வந்து முந்தா நேற்று வாங்கியிருந்தேன்னா நேற்று நான் வந்து I am down. Okay, அதுக்காக நான் பேனிக் ஆக வேண்டிய அவசியம் கிடையாது. அதுவே ஒரு 5 வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா ஜென்ரலி இன்னைக்கு வாங்கின தங்கம் 5 வருஷம் கழிச்சு பெட்டராக தான் இருக்கும்.
ஓகே.
ஸோ முதல்ல உங்களுக்கு வந்து ஒரு லாங் டேர்ம் வியூ இருக்கணும். அந்த லாங் டேர்ம் வியூ இல்லாம நீங்க எதை பண்ணீங்கன்னாலும் நீங்க ப்ரைஸ் ரிஸ்கை எடுத்துப்பீங்க. அண்ட் சம்டைம்ஸ் அங்கதான் வந்து லாஸே வந்து உங்களுக்கு வரும். யார் யாரெல்லாம் ஒரு 5 வருஷம் 10 வருஷம் எந்த அசெட்ல உட்கார்ந்து இருந்தாங்கன்னாலும் ஜென்ரலா they would made money. So முதல்ல உங்களுக்கு ஒரு லாங் டேர்ம் வியூ இருக்கணும். என்னுடைய எல்லா விஷயத்துக்கும் ஆசைக்கும் ஃபாஸ்டா நடக்கணும்னு எனக்கு ஆசை இருக்கு, ஆனா அப்படி நடக்காது. That's the hard reality. So அதனால முதல்ல ஒரு லாங் டேர்ம் வியூ இருக்கணும். அண்ட் டிசிப்ளின்டா ஃபோக்கஸ்டா சில விஷயத்த பண்ணாதான் அது வளர்ந்துக்கிட்டே போகும். அதனால slow and steady wins the race when it comes to investments.
So இந்த இப்போ சோஷியல் மீடியால ஆப்வியஸ்லி நமக்கு நிறைய இதெல்லாம் இருக்குல்ல, மிஸ்லீடிங்கான இதெல்லாம் இருக்கும். இப்போ நீங்க சொன்ன மாதிரி இப்போ ரிஸ்க்ன்றது கண்டிப்பா இருக்கு எல்லாத்துலயுமே. ஆனா இப்போ ரிஸ்கே இல்லாம இதுல இன்வெஸ்ட் பண்ணலாம். ஸோ அப்படிலாம் மிஸ்லீட் ஆகாம இருக்கிறதுக்கு நீங்க ஒரு சின்ன அட்வைஸ்னா இல்ல ஒரு கைட்லைன்ஸ்னாலோ என்ன சொல்லுவீங்க?
சரி, முதல்ல வந்து Returns பார்த்து இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. ஏன்னா அது வந்து ஒரு பெரிய சேலஞ்ச். மோஸ்ட் இன்வெஸ்டர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து 8% கிடைக்குது, அங்கே 12% கிடைக்குது, இன்னொருத்தர் 24% கொடுக்குறாரு அப்படின்னா நான் ஏன் 24%ல போடக்கூடாது? இது வந்து natural way of looking at things. But ஆனால் அவர் ஏன் 24% கொடுக்குறாரு, அவர் எங்கிருந்து கொடுக்க போறாருன்ற ஒரு ஃபண்டமெண்டல் கேள்வியை கேட்டோம்னா மோஸ்ட்லி நம்ம போய் அந்த இதுக்குள்ள விழவே மாட்டோம்.
ஒரு மார்க்.
ஏன்னா ஜென்ரலாக இப்போ மார்க்கெட்ல நடக்கிற விஷயங்கள் பார்த்தீங்கன்னா மாசத்துக்கு 3% வட்டி 5% வட்டிக்கு நான் வந்து கேரண்டீடா கொடுக்குறேன்னு சொல்லி நிறைய மிஸ்லீடிங் அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் வருது, மிஸ்லீடிங் கேம்பெயின்ஸ் நடக்குது.
ம் ம் ம்
அதை நம்பி சில பேர் போய் மாட்டி பணத்தை இழக்கிறாங்க. மியூச்சுவல் ஃபண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் அட்லீஸ்ட் அவங்க வந்து ரொம்ப தைரியமா சொல்லிடுறாங்க, மியூச்சுவல் ஃபண்டு சப்ஜெக்ட் மார்க்கெட் ரிஸ்க்குன்னு அட்லீஸ்ட் உங்களுக்கு வந்து ஒரு அவேர்னஸை கிரியேட் பண்ணிடுறாங்க.
ஆபத்தானது அப்படின்னு.
மற்ற இடத்துல அந்த அவேர்னஸை கூட கிரியேட் பண்ண முடியல. ஸோ அட்லீஸ்ட் இவங்க உண்மையாவது சொல்றாங்கன்ற ஒரு நம்பிக்கையாவது உங்களுக்கு வரணும்.
ம் ம் ம்
அண்ட் நீங்க நம்பிக்கை வரணும்னா நீங்க கண்டிப்பா ஒண்ணு நீங்களே கத்துக்கலாம். பட் அது வந்து ஈஸி கிடையாது. உங்களால கத்துக்க முடியும்னா நீங்களே கத்துக்கலாம். கத்துக்க முடியலையா, கோ டு அ ட்ரஸ்டட் ஒரு அட்வைசர் கிட்ட போனீங்கன்னா அவர் நீங்க கத்துக்க வேண்டிய விஷயத்தெல்லாம் ஆல்ரெடி கத்து வச்சிருக்காரு.
ம்
அப்ப அவர் மூலமா உங்களை மாதிரி எத்தனையோ பேர் அவர் பார்த்திருப்பாரு. உங்களுடைய சுச்சுவேஷனை அவரால் முன்னாடியே ஃபோர்ஸி பண்ண முடியும். அப்ப அவருடைய எக்ஸ்பீரியன்ஸ் எடுத்து நீங்க பணத்தை வளர்க்கறத யோசிக்கணுமே தவிர, இல்ல பணத்தை எப்படி சேர்க்கணும்னு ஆரம்பிச்சு எப்படி வளர்க்கணும்னு நினைச்சு நீங்க ஒரு 25 வருஷம் அதுக்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். அப்போ உங்களுக்கு மொத்தமே 25-30 வருஷம் தான் இருக்கு ஏர்னிங் பீரியட். அதுல நீங்க 25 வருஷம் கத்துக்கிறதுலேயே போயிடுச்சுன்னா அப்புறம் எப்ப நீங்க சேர்க்கறது?
ம்
ஸோ அதனால ஒன்னு you should have already known or you should take a professional help. இதை எடுத்துட்டீங்கனாலே 90% of the problem eliminate ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்க டீல் பண்றவங்க வந்து ஒரு ரெகுலேட்டட் என்டிட்டியா, அவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா, அந்த மாதிரி சம் பேசிக் திங்ஸை நீங்க தெரிஞ்சுக்கணும்.
ம் ம் ம்
அவங்க எடுத்தோடனே உங்ககிட்ட ஒரு ப்ராடக்ட் எடுத்துன்னு வந்து கொடுக்குறாங்களா, இல்ல உங்களை பத்தி தெரிஞ்சுக்க விரும்பி உங்களோட தேவைகள் என்னன்னு கேட்டு அட்வைஸ் பண்றாங்களா, இந்த ஒரு விஷயம் பார்த்தாலே போதும்.
ம்
இப்போ சிம்பிளா வந்து நீங்க ஒரு டாக்டர் கிட்ட போறீங்க, டாக்டர் எதுவுமே பார்க்கல, உடனடியா வந்து பிரிஸ்கிரிப்ஷன் எழுதிட்டு இந்தாங்க எடுத்துன்னு போங்க அப்படின்றாரு. இன்னொரு டாக்டர் என்னாச்சுன்னு கேட்கிறாரு, என்ன சாப்பிட்டீங்க, என்ன வலி இருக்கு, எங்க வலி இருக்கு, எவ்வளவு நாளா இருக்கு, அதுக்கப்புறமா 2-3 டெஸ்ட் பண்றாரு, அதுக்கப்புறம் மெடிசன் கொடுக்குறாரு அப்படின்னா most likely, of course it is time consuming, but mostly ரிலையபிளா இருக்கும்.
ம் ம் ம்
நான் எடுத்தோடனே கொடுக்குறேன் அப்படின்னா என்னை பத்தி எதுவுமே தெரியாம எப்படி தர முடியும்? ஸோ இதை நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். ஸோ ப்ராடக்ட் செல்லிங்க்கு பதிலாக அவங்க வந்து நம்ம கிட்ட எப்படி இன்ட்ராக்ட் பண்றாங்க, என்ன கேள்விகள் கேட்குறாங்கன்னு தெரிஞ்சு அவங்க கிட்ட போனீங்கன்னா பெட்டர். அண்ட் ஸ்பெஷலி உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ஆல்ரெடி யார்கிட்டயாவது ஒரு நல்ல ட்ரஸ்டட் அட்வைசர் இருக்கான்னு ரெஃபர் பண்ணாங்கன்னா at least you should take some time to go meet them, understand what is what. ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய நெக்ஸ்ட் 30, 40, 50 இயர்ஸ்க்கான இன்வெஸ்ட்மெண்ட், உங்களுடைய லைஃபை நம்பி நடக்க போற விஷயம். அதுக்கு நான் டைம் கொடுக்க மாட்டேன் அப்படின்னா then we will be in trouble.
So கண்டிப்பா சார், பர்சனல் ஃபினான்ஸ் பொறுத்த வரைக்கும் ஆக மொத்தம் டிசிப்ளின், கன்சிஸ்டன்சியும் ஒரு லாங் டேர்ம் விஷனும் தான் கண்டிப்பா தேவை அப்படின்றது நல்லா புரியுது. ஸோ உங்களுக்கும் கண்டிப்பா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வேற ஏதாவது டவுட்ஸ் இருந்தா கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் செஷன்ல கிளியர் பண்ணிக்கலாம். Thank you. நன்றி சார்.
Thank you.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.